Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு தேர்வை நோக்கி TNPSC Group 2 and Group 4க்கான maths test series details தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வந்து நமக்கு Group 2 and Group 4 தேர்வு எழுதுகிறவங்களுக்கு தெரியும், மொத்த கேள்விகள் 200 கேள்விகள் இருக்கும். மொத்த மதிப்பெண்கள் நீங்கள் 300 மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதுவீங்க. ஸோ இந்த 200 கேள்விகளில் 100 கேள்விகள் கண்டிப்பாக வந்து தமிழில் இருந்து இருக்கும். மீதி இருக்கக்கூடிய இந்த 100 கேள்விகளை இரண்டாக பிரிக்கலாம். ஒன்று வந்து மேக்ஸ், அதாவது வந்து ஆப்டிடியூட்னு சொல்வோம். மேக்ஸ் 25 கேள்விகள் கேட்பாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 75 கேள்விகள் தான் வந்து ஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லா சப்ஜெக்ட்டும் அடங்குனது அது. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு பார்ட்டிஷன் இருக்கும். இப்போ இந்த 200 கேள்விகள் நம்ம எழுதுகிறோம் இல்லையா, இந்த 200 கேள்விகளுக்கு 170+ இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக நம்ம வெயிட்டிங் லிஸ்ட் இல்லாமல் வந்து ஜாப் வந்து செலக்ட் ஆகும். இதுதான் வந்து நார்மல் ஃபாலோ பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். இப்போ இந்த மேக்ஸில் 25க்கு மினிமம் வந்து 22 இதுதான் நம்மளோட ஃபோக்கஸ்டாக இருக்கணும். ஏன்னா 25க்கு அவுட் ஆஃப் 25 அப்படின்றத எய்ம் பண்ணால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், 22+ எடுக்க முடியும். ஸோ 22+ இருந்தால் தான் நம்மளோட ஸ்கோர் அப்படின்றது கட் ஆஃப் வந்து ஏறும். இப்போ மேக்ஸ் டெஸ்ட் சீரிஸ் மொத்தம் வந்து இது எத்தனை நாளுக்கானது அப்படின்னு பார்த்தோம்னா 30 நாளுக்கான டெஸ்ட் பேட்ச். ஸோ வந்து 30 நாள். Practice makes a man perfect. அதாவது வந்து இது வந்து அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கோம். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ பயிற்சி எடுக்கிறீங்களோ அப்போ தான் வந்து ஒரு பர்ஃபெக்டாக வந்து நம்மளால் உருவாக முடியும். அது எதுக்கு பொருந்ததோ இல்லையோ கண்டிப்பாக வந்து மேக்ஸுக்கு பொருந்தும். மேக்ஸில் ஒரு கணக்கை நீங்கள் எத்தனை தடவை போட்டு பார்க்குறீங்களோ அத்தனை தடவை வந்து போட்டு பார்க்க போட்டு பார்க்க உங்களுக்கு ஈஸியாக இதுதான் மெத்தட், இப்படி தான் போடணும் அப்படின்றது உங்களுடைய மனசில் ஈஸியாக பதியும். நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, மேக்ஸ் ஒரு டைம் அந்த சம போட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஞாபகம் இருக்கணும் இப்படி நினைக்கிறோம். அப்படின்னு நினைக்கவே கூடாது, அது தப்பு. திருப்பி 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 போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் மேக்ஸ்ன்றதை பொறுத்த வரைக்கும் நமக்கு நினைவில் இருந்து கொண்டே இருக்கும். ஸோ பேட்ச் டீட்டெயில் பற்றி பார்க்கலாம். பேட்ச் வந்து சாட்டர்டே, அதாவது சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகுது. தேர்வு நாள் அப்படின்னு பார்த்தோன்னா 8ஆம் தேதி 2வது மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் துவங்குது. தேர்வு நேரம் இரவு 9 மணிக்கு தேர்வு தொடங்கும். டெய்லி டெஸ்ட்டும் இருக்கும், ப்ளஸ் ரிவிஷன் டெஸ்ட்டும் இருக்கும். உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மென்டாஸ்ட்டை கொஸ்டின் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக கேட்கலாம். தேர்வு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் தான் வழங்கப்படும். 9 மணிக்கு நாங்கள் வந்து கொஷின் பேப்பர் அனுப்பிச்சிட்டு ஆன்சர் ஷீட் அனுப்பிச்சிருவோம். நீங்கள் OMR sheet வந்து ப்ரௌசிங்கில் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். அதில் வந்து இப்போ 25 கேள்விகள் நாங்கள் டெஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த 25 கேள்விகளை நீங்கள் வந்து மார்க் பண்ணி பார்க்கணும். OMR ஷீட்டில் தான். OMR ஷீட்டில் நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா தான் மெயின் எக்ஸாம் நீங்கள் எழுதும்போது மிஸ்டேக் விடாமல் இருப்பீங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் OMR ஷீட்டில் நீங்கள் யோசிக்கலாம், OMR sheet practice எதுக்கு, ஒரு டைம் பண்ணி பார்த்தா பார்த்தா தான். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் அங்கே பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ண முடியும். ஸோ PDF வடிவில் நம்ம கொடுத்துருவோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு லாஸ்ட் 5 வருஷத்துக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் கொடுப்போம். நீங்கள் டெய்லியும் ஒரு 10 10 கொஷின், 20 20 கொஷின் சொல்லிட்டு ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ பொது தமிழுக்கான கவர்மெண்ட் மெட்டீரியலுமே இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம்.
இப்போ தேர்வு அட்டவணை குறித்து பார்க்கலாம். 8ஆம் தேதி தேர்வு தொடங்குகிறது. 8ஆம் தேதி தேர்வுக்கான போர்ஷன் பார்த்தீங்கன்னா மீ பெரு பொது காரணி, அதாவது மீ போக்கா அப்படின்னு சொல்லுவோம். 10ஆம் தேதி எல்சிஎம், மீ சிறு பொது மடங்கு, மீ போமா அப்படின்னு சொல்லுவோம். 12ஆம் தேதி ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன், அதாவது விகிதம் மற்றும் விகித சமம் பாடம் வந்து தேர்வு. 14ஆம் தேதி கூட்டுத்தொடர் மற்றும் பெருக்குத்தொடர் வரிசை தேர்வு. 16ஆம் தேதி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதாவது தனி வட்டி கணக்குகள் தேர்வு. 18ஆம் தேதி கூட்டு வட்டி கணக்குகள் தேர்வு நடைபெறும். இடையில் வந்து 2 நாள் இருக்கும். அதாவது எப்படின்னா 17ஆம் தேதி ஃபுல்லாக இருக்கும், 18ஆம் தேதி நைட் 9 மணி வரைக்கும், அதாவது 2 நாள் இருக்கும். இதில் முதல் நாளில் என்ன பண்ணணும் அப்படின்னா புத்தகத்தில் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்புல வரைக்கும் இப்போ கூட்டு வட்டி எங்கே இருக்குன்றதை நம்ம கொடுத்துருவோம் ஒரு பிடிஎஃபாக. அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். 18ஆம் தேதி அதில் முந்தைய ஆண்டு வினாத்தாளில் என்னென்ன கொஷின் இருக்குன்றதை ரெஃபர் பண்ணி அதை போட்டு பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு பார்த்துக்கும் போது தான் ஈஸியாக உங்களால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அடுத்து 20ஆம் தேதி காலம் மற்றும் வேலை தேர்வு. 22ஆம் தேதி நிகழ்தகவு பாடம் தேர்வு. 24ஆம் தேதி சதவீதம் பாடம் தேர்வு, அதாவது சதவீதம் கணக்குகள் அனைத்தும் தேர்வு. 26ஆம் தேதி பரப்பளவு கணக்குகள். 28ஆம் தேதி கன அளவு கணக்குகள். மார்ச் 2ஆம் தேதி சுருக்குதல் கணக்கு. மார்ச் 4ஆம் தேதி லாபம் மற்றும் நட்டம். மார்ச் 6ஆம் தேதி சராசரி கணக்குகள் தேர்வு. மார்ச் 8ஆம் தேதி வயது கணக்குகள் தேர்வு. மார்ச் 10ஆம் தேதி காரணவியல் கணக்கு 1. மார்ச் 12ஆம் தேதி காரணவியல் கணக்குகள் 2. இதுதான் வந்து நம்ம டெஸ்ட்டுக்காக கொடுக்கக்கூடிய அந்த ஷெடியூல். ஸோ வந்து இதில் நான் எப்படி ஆல்ரெடி சொல்லிட்டேன், 2 நாட்கள் இருக்கும். முதல் நாளில் நம்ம புத்தக கணக்குகளை பார்க்கணும். இரண்டாம் நாள் முந்தைய ஆண்டு வினாத்தாளை பார்க்கணும். இப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ஈஸியாக வந்து நம்மளால் ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அடுத்தது ஒரு நாள் உங்களுக்கு 13ஆம் தேதி வந்து விடுமுறை விட்டுட்டு 14ஆம் தேதியும் 15ஆம் தேதியும் மாடல் டெஸ்ட் 1 நடக்கும் அண்ட் மாடல் டெஸ்ட் 2 நடக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டில் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட்ஸ். ஸோ இப்போ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை பார்த்துடலாம். இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த பேட்ச் எப்போ யூஸாக இருக்குன்னா, நீங்கள் புத்தக கணக்கில் ஒரு நாள் முடிச்சிடணும், அடுத்த நாள் வந்து முந்தைய ஆண்டு வினாத்தாளில் பயிற்சி பண்ணி பார்க்கணும். அப்படி இருந்தால் தான் கண்டிப்பாக இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள முறையில் அமையும். இப்போ இந்த பேட்ச் ஜாயின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பேட்ச்க்கான பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 249. இந்த மேக்ஸ் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 249 வந்து ஜிபே அல்லது ஃபோன்பேக்கு வந்து இந்த எண்ணுக்கு நீங்கள் பே பண்ணணும். 63 81 24 90 63, அதாவது 6381249063. இந்த எண்ணுக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே எண்ணுக்கு 63 81 24 90 63 என்ற எண்ணுக்கு அனுப்பி மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நாங்கள் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஸோ வந்து இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், மேக்ஸ்னால் சிலர் இங்கிலீஷில் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பீங்க, சிலர் வந்து தமிழில் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பீங்க. கொஸ்டின் வந்து பைலிங்குவலாக தான் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஈஸியாக மேக்ஸில் இங்கிலீஷ் ப்ரிப்பேர் பண்ணாலும் தமிழ் ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த பேட்சை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்ச் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த எண்ணுக்கோ அல்லது இந்த எண்ணுக்கோ வாட்ஸ்அப் மூலமாக உங்களால் என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் ஆடியோவாகவோ அல்லது டைப் பண்ணியோ நீங்கள் சென்ட் பண்ணலாம். உங்களுக்கான ரிப்ளை கண்டிப்பாக வழங்கப்படும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த எண்களுக்கு தொடர்பு கொண்டும் நீங்கள் பேசலாம். தொடர்பு கொண்டு பேச வேண்டிய நேரம் மார்னிங் 6 மணியிலிருந்து 9 மணி வரை, அதே மாதிரி மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை. இந்த நேரத்தில் தொடர்பு கொண்டு, அதாவது அழைப்பு மூலம் பேசலாம். அல்லது காலை 9 மணி முதல் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நீங்கள் வந்து உங்களோட டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னா வாட்ஸ்அப் மூலமாக கேட்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக கேட்கும்போது நாங்கள் வந்து உடனுக்குடன் முடிந்தவரை பதிலளிப்போம். இந்த சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேயும் தெரியப்படுத்தலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்தடுத்த நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்காக காத்துட்ருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பேட்ச். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.